இல்ல.
ஐயா உண்டு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. பதியூர் பதிநாதன் திருமேனி அழகு. தர்ம வலப்பதியில் வீற்றிருக்கும் அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. சித்திரை திருநாளை சீமை அறிய தந்து சிறப்பாய் நடத்தி தரும் குணமான அழகு. மாலவன் கருணையுடன் மங்கள விளக்கேற்றி வேதத்தை அறிய வைத்த நாதனவன் அழகு. பள்ளி அறை கொண்ட பவ்வியமும் அழகு. பாற்கடல் பரந்தாமன் பாதமலர் அழகு. பள்ளி அறை கொண்ட பவ்வியமும் அழகு. பாற்கடல் பரந்தாமன் பாதமலர் அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. வையம் ஒலிப்பவரே ஐயம் விலகிடவே வைகுண்ட திருக்காட்சி அடங்காத அழகு. வம்பு கலிதனையே அம்பு கணை கொடுத்து அறிவாய் நீக்கிடும் மாதவமும் அழகு. வள்ளி மணவாளன் வையகத்தின் அழகு. வெள்ளை குதிரையேறி வீற்றிருக்கும் அழகு. வள்ளி மணவாளன் வையகத்தின் அழகு. வெள்ளை குதிரையேறி வீற்றிருக்கும் அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. பச்சை பட்டுடுத்தி பவள குடை பிடித்து பதியூர் நாதன் தித்திக்கும் அழகு. 10ஆம் திருநாளில் வருகின்ற சுருள் ஏற்றி வளமை தந்தருளும் வைகுண்டரின் அழகு. ஏகம் ஆளும் எங்கள் ஈஸ்வரரும் அழகு. இந்திர வாகனத்தில் எழுந்தருளும் அழகு. ஏகம் ஆளும் எங்கள் ஈஸ்வரரும் அழகு. இந்திர வாகனத்தில் எழுந்தருளும் அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. அழகு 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 நாதன் அழகோ அழகு. அழகு அழகு அழகின் அழகு அழகோ அழகு. ஐயா உண்டு.